இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் இரவு நேரங்களில் ரொம்ப நேரமாக தூங்காமல் செல்ஃபோன், டிவி அப்படின்னு பார்த்துட்டு இருந்துட்டு காலையில் லேட்டாக எந்திரிப்பாங்க. எந்திரிச்ச உடனே பசங்களை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடணும், மார்க்கெட் போகணும் அப்படின்னு பல வேலைகளுக்கு மத்தியில் சீக்கிரம் சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு காலையில் சாப்பிடாம கூட அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. காலையில் உணவுன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா காலையில் தான் நம்மளுடைய உடல் உறுப்புகள் ரொம்ப உற்சாகமாக இருக்கும். நம்ம ஒரு பொருள் சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் உறிஞ்சி நம்ம உடலுக்கு தேவையான சக்தியை கொடுக்கும். அதனால் காலை உணவு என்பது வந்து கட்டாயம். சில பேர் கடமைக்காக சாப்பிடுவாங்க. கடமையாக சாப்பிடுங்க, அப்போ தான் நம்ம உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரீ ஆட்ஸில் Time saver இன்றைக்கி வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி வராது. August பதினொன்று நாளைக்கு வெள்ளிக்கிழமை தான் மாலை ஆறு மணி வாக்கில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் நேற்று வந்து அப்டேஷன் கொடுத்தவங்க இன்றைக்கி நிறைய பேர் அப்டேஷன் கொடுத்துருக்கீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே நாளைக்கு ஈவினிங்குள்ளார பின்னு கண்டிப்பாக வந்துடும். அதனால் இன்றைக்கி கொடுத்தா வருமா வராதா அப்படின்ற டவுட்டு யாருக்குமே வேண்டாம். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பின்னு வந்துடும். எல்லோரும் அப்டேட் பண்ணிக்கலாம். முயற்சி இருக்கிறவங்க கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபர் அப்படின்னு ஒன்று வந்திருக்கும். அதில் என்ன உங்களுக்கு வந்திருக்குதோ அந்த அமௌண்ட்டை கழிச்சிக்கிட்டு மீதி அமௌண்ட்டை நீங்கள் கம்பெனிக்கு பே பண்ணால் போதுமானதாக இருக்கும். அதை ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், பழைய உறுப்பினர்கள் வந்து க்ரௌன் பிளான் தேர்ந்தெடுத்திருப்பீங்க இல்லையா? டூ ஸ்டார் அல்லது ஃபோர் ஸ்டார் எயிட் ஸ்டார் எடுத்திருப்பீங்க. அதில் வந்து சில நபர்களை நான் வந்து ஃபோர் ஸ்டார் எடுத்தேன் சார், ஆறு மாதத்துக்கு மேலேயே போயிடுச்சு, எட்டு மாதம் ஆகுது, எனக்கு இன்னும் Time saver கட் ஆகலை, அதனால் நான் வந்து இனிமேல் க்ரௌன் நம்பர் கொடுக்க தேவையில்லையா, அப்படியே ரன் ஆகிட்டு இருக்கலாமா அப்படின்னு மாதிரி கேட்குறீங்க. அதே மாதிரி எயிட் ஸ்டார் எடுத்தவங்களும் எனக்கு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆச்சு, இன்னும் எனக்கு Time saver கட் ஆகலை, நானும் எனக்கு கீழே எந்த க்ரௌனும் இது வரைக்கும் கொடுக்கல, கொடுக்காம அப்படியே இருக்கலாமா அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்குறீங்க. இது வந்து எப்படின்னா முற்றிலும் தவறானது, உங்களுடைய அறியாமை அப்படின்னு கூட சொல்லலாம். நிறுவனம் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த டைம் சேவர் டைமு முடிஞ்சும் கூட உங்களுடைய டைம் சேவரை கட் ஆகாத மாதிரி ஒரு சூழலை போய்கிட்டு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அது எப்போ வேணாலும் கட் ஆயிரும். ஏன்னா இன்றைக்கி கூட எம்டி சார் சொல்லியிருப்பார், உங்களுடைய டைம் சேவரு அதுக்கு உண்டான நீங்கள் சிஎம்ஐ கொடுக்கலன்னா தொடராது, கட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் உங்களுடைய டைம் சேவர் என்ன பீரியடுக்கு இருக்குதோ அது முடிஞ்ச உடனே அல்லது அதுக்கு முன்னாடியே ஒரு கிரௌனை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டைம் சேவர் தொடர்ந்து உங்களுக்கு வரும். சீக்கிரமாக உங்களுடைய அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய நபர்கள் கீழே இருக்கிற டவுன்லைன் மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு தவறுதலான வழிநடத்தல் பண்ணுறதா தகவல் எனக்கே நிறையா வந்திருக்குது. நான் வந்து இந்த மாதிரி எயிட் ஸ்டார் எடுத்திருக்கேன், சிக்ஸ் மந்த் ஆச்சு எனக்கு கட் ஆகலை, நீயும் டைம் சேவர் சூஸ் பண்ணால் ஒரு டைம் போதும், நீங்கள் லைஃப் லாங்காக இதே மாதிரி டைம் சேவர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அப்லைன் மக்கள் நிறைய பேர் அவங்களுடைய டவுன்லைன் மக்களுக்கு இப்படி தவறுதலான கைடு கொடுக்குறீங்க. அதில் சில பேர் அதை நம்பி ஜாயின் பண்ணிவிட்டு ஆட்களை கொடுக்க முடியல அப்படின்னு கட் ஆயிடுச்சுன்னு நிறைய பேர் வருத்தப்படக்கூடிய சூழல் ஏற்படும். அதனால் தயவுசெய்து யாரும் இந்த தவறான ஒரு கருத்தை யாருக்கும் சொல்லாதீங்க. மைவித்ரால்ஸில் என்ன இருக்குது அதை அப்போ கரெக்டாக சொல்லுங்கள். சில பேர் வந்து நீங்கள் க்ரௌன் மெம்பரை மாறிட்டாவே நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்தில் நானூற்றி ஐம்பது ரூபா அடிச்சிடலாம், இன்னர் டபுள் எடுத்தாவே போதும் அப்படின்னு சொல்கிறீங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் யூடியூப்பில் கேட்குறாங்க, சார் என் ஃப்ரெண்டை ஒரு மணி நேரம்னு சொன்னால் ஆனால் ரெண்டரை மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரம் ஆகுது, என்னை பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறுவனம் என்ன நம்மளுக்கு விதிமுறை கொடுத்துருக்குது, என்ன திட்டம் கொடுத்துருக்குது அப்படின்றத ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு யோசனை பண்ணி அதுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு சரியாக சொல்லுங்கள். நாளைக்கு நீங்கள் சொல்கிறத வச்சு உள்ளுக்குள்ளார வந்துட்டு அவங்களால அடிக்க முடியல அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு தான் கெட்ட பேர், நிறுவனத்துக்கும் கெட்ட பேர், இந்த மாதிரி பொய் சொல்லிட்டாங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்ன இருக்குது அதை சொல்லுங்கள். நமக்கு சீலிங் வரணும், நம்மளுக்கு கமிஷன் வரணும், நமக்கு டீம் டெவலப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து யாரும் தவறுதலான ஒரு கண்ணோட்டத்தில் கீழே இருக்கிற டவுன்லைன் மக்களை மோட்டிவேஷன் பண்ணாதீங்க. நாம் மோட்டிவேஷன் பண்ணி பண்ணி அவங்க வேலை செய்யணும், டீமை டெவலப் ஆகணும்னா கண்டிப்பாக முடியாது. அவங்க அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்களால டீமை டெவலப் பண்ண முடியும். அதனால் சொல்கிறவங்கள ஓஎம்மாக ஜாயின் பண்ணால் ஒரு முறை தான் பணம் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் பிஎம்மாக கட்டாயம் அப்டேட் ஆனால் தான் மறுமுறை பணம் எடுக்க முடியும். தேவை இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் பிஎம்மில் கூட இருக்கலாம் அப்படின்றது தெளிவான ஒரு விளக்கங்களை அவங்களுக்கு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அப்டேட் ஆவாங்க அப்படின்றத இது மூலிமா உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதனால் யாருக்கெல்லாம் Time saver வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கீழே ஒரு கிரௌனை அப்டேட் பண்ணுங்கள். நான் Time saver இல்லை சார், நான் இப்போ தான் முதல்ல கிரௌனாக மாறுறேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக மாறுங்க. இன்னர் டபுள் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் எடுத்துக்கிட்டு அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்கு உள்ளார நீங்கள் ஒரு கிரௌன் கொடுத்தீங்கன்னா நீங்களும் Time saver எடுத்துக்கலாம். Time saver அப்படிங்கிறது அந்த குறிப்பிட்ட கால டைமுக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். ஒரு முறை தேர்ந்தெடுத்துட்டால் லைஃப் லாங்காக கண்டிப்பாக வராது. உங்களுக்கு Time saver தொடர்ந்து வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிரௌன் நம்பர் உங்களுக்கு கீழே அப்டேட் ஆகிட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அந்த Time saver உங்களுக்கு நீடிக்கும் அப்படின்றத இதன் மூலமாக சொல்லிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை மாலை ஏழு மணிக்கு மைவி த்ரேட்ஸ் அப்ளிகேஷன் தொடர்பாக உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களுக்கு we three தோழமைகள் டெலிகிராம் சேனலை ஈவினிங் ஏழு மணிக்கு நேரடி கலந்தாய்வு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கலாம். அதில் எப்படி கலந்துக்கணும் அப்படின்ற அதனோட லிங்க்கு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அதில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு சந்தேகம் எது வந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலும் புதிய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.